நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. கடந்த ஒரு மாத காலமாக இந்த பாலியல் அத்துமீறல், குறிப்பாக கல்கத்தாவினுடைய மாணவியினுடைய அந்த கற்பழிப்பு நிகழ்வாக இருக்கலாம், தொடர்ந்து ஹேமா கமிட்டியினுடைய அறிக்கை மலையாள நடிகருக்குள்ளே ஒரு பெரிய ஒரு அதிருப்தியை, நாடு முழுவதும் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அதை ஒட்டி நேற்று இரவு முழுவதும் trichy NITயில் ஒரு போராட்டம். ஏன் இந்த போராட்டம்? அந்த மாணவிக்கு என்ன நடந்துச்சு? இந்த தொடர் பாலியல் சீண்டலுக்கு என்ன காரணம் என்பது குறித்து நம்ம விரிவாக பேசலாம். வாருங்கள் நேயர்களே, நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். கடந்த ஒரு மாத காலமாக நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு விஷயம் என்னன்னா, முதல் நிகழ்வு வந்து இந்த கல்கட்டால நடைபெற்ற மருத்துவ மாணவிக்கு எதிரான ஒரு வன்முறை, பாலியல் வன்முறை அப்படின்னு அதை நம்ம குறிப்பிடலாம். காரணம், ஒரு மருத்துவ முதுநிலை படிக்கிற ஒரு மருத்துவ மாணவிக்கு ஒரு மிகப்பெரிய அநீதியை இந்த கொல்கத்தா சமூகமும் இந்திய சமூகமும் ஏற்படுத்தியிருக்கு. அதற்கான தீர்வை நோக்கி அதற்கான தேவைகளை குறித்து நம்ம நிறைய டிராவல் பண்ணிட்டோம். மம்தா பானர்ஜி அவர்கள் பதவி விலகணும் அப்படிங்கிற கோரிக்கையும் எங்கே பார்த்தாலும் வருது. நிறைய போராட்டங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு. அதுக்கப்புறமா சென்ற வாரம் மலையாள திரையுலகையே அதிர வைத்த ஹேமா கமிட்டியுடைய ரிப்போர்ட். அந்த ஹேமா கமிட்டி அறிக்கை வந்து மலையாள நடிகர்களுக்கு இழைக்கப்பட்டிருக்கிற, குறிப்பாக நடிகைகளுக்கு, பெண்ணாக இருந்து ஒரு மேக்கப் மேனாக இருக்கலாம், அந்த ஒரு பெண்ணாக இருந்து சினிமா துறையில், மலையாள சினிமா துறையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கான அநீதியை அந்த ஹேமா கமிட்டி பேசுது. அது குறிப்பாக எல்லா திரை உலகத்தினரிடமும் ஒரு மிகப்பெரிய அதிர்வையும் ஒரு பெரிய ஒரு விவாத பொருளை நோக்கி அதை நகர்த்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சாரருடைய கருத்து அதற்கு ஆதரவாகவும் மறு சாராருடைய கருத்து அதற்கு எதிரானவும் நிலைப்பாட்டில் இருக்கிற இந்த காலகட்டத்தில் நேற்று நடந்திருக்கிற அந்த NIT சம்பவம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. காரணம், நம்ம NITயை பற்றி பார்த்துக்கிட்டோம்னா, இந்தியாவில் இருக்கிற நேஷ்னல் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியில் முதலிடத்தில் இருக்கிற ஒரு நிறுவனம் அது. முன்னொரு காலத்தில் RECயாக இருந்து ரீஜனல் இன்ஜினியரிங் காலேஜாக இருந்து இன்றைக்கு மத்திய அரசு வசம் சென்று நேஷ்னல் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி அப்படிங்கிற பிரிவில் இருக்குது. இதில் பார்த்துக்கிட்டோம்னா 10 UG courses இருக்குது, 42 PG courses, 17 research courses இருக்குது. ஆக மொத்தம் ஒரு பல்கலைக்கழகத்திற்கு, ஒரு மத்திய அரசால் நடத்தப்படுகிற ஒரு தொழில்நுட்ப பல்கலைக்கழகம்னே நம்ம NITயை சொல்லலாம்.
பல அறிஞர்கள் படித்த அந்த கல்லூரி, பல பேரை உருவாக்கி இருக்கிற ஒரு கல்லூரி. இன்றைக்கு உலகம் முழுவதும் அதற்கான மாணவர்கள் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையாக பெரிய பெரிய நிறுவனங்களுடைய ஒரு பெரிய அதிகாரிகளாக உயர் பதவிகளில் இன்னைக்கு இருக்கிறாங்க. 2021-22 தரவின்படி அங்கே வேலை பார்க்குற அகாடமிக் ஸ்டாஃப்ஸோட எண்ணிக்கை 415, யூஜி படிக்கிற மாணவர்களுடைய எண்ணிக்கை 4401 மாணவர்கள், பிஜி மாணவர்கள் 2002 பேர், பிஹெச்டி படிக்கிற மாணவர்கள் 982 பேர். ஆக மொத்தம் 7385 மாணவர்கள் படிக்கிற ஒரு மிகப்பெரிய தமிழகத்தினுடைய மத்திய அரசால் நடத்தப்படுகிற ஒரு தொழில்நுட்பம் சார்ந்து ஐஐடிக்கு அடுத்தபடியாக அனைவராலும் விரும்பப்படுகிற ஒரு நிறுவனத்தில் இப்படி ஒரு பாலியல் அந்த நிகழ்வு நடந்திருப்பது நமக்கெல்லாம் உண்மையிலேயே ஒரு அதிர்ச்சியாகத்தான் இருக்கிறது. காரணம் வந்து அந்த நிறுவனத்தினுடைய இப்போ இருக்கிற இயக்குனர் அவரும் வந்து ஒரு பெண். இந்த இஷ்யூவை பற்றி நம்ம ஃபுல்லாக பார்த்துக்கிட்டோம்னா நமக்கு அங்கிருந்து NITயிலிருந்து கிடைக்கிற தகவல் என்ன அப்படின்னா, அதாவது அந்த NIT hostel அது பாட்டு டோட்டல் அந்த NITயோட நிலப்பரப்பு அப்படிங்கிறது சுமார் 800 ஏக்கர் வந்து நிலப்பரப்பு இருக்குது. அந்த 800 ஏக்கர் நிலப்பரப்பில் பள்ளி வளாகமெல்லாம் ஒரு பக்கெட் இருக்கும். அதாவது முன்னாடி அந்த கிளாஸஸ்ஸு அந்த ரூம்ஸ்லாம் முன்னாடி இருக்கும். கல்வி கூடத்திற்கும் அந்த ஹாஸ்டலுக்குமான டிஸ்டன்ஸ் அது கிட்டத்தட்ட ஒரு 200லேருந்து 300 மீட்டர். அது வந்து ஒரு டிட்டாச்சாக இருக்கும், தனிப்பட்ட முறையில் இருக்கும். அதற்கு அழகான பெயர்கள்லாம் இருக்கும், பிஎல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அழகான பெயர்கள் இருக்கும். உமன் ஹாஸ்டல், லேடிஸ் ஹாஸ்டல் தனியாகவும் ஜென்ஸுக்கான ஹாஸ்டல் தனியாகவும் இருக்கும். இதுதான் NITயோடைய ஒரு ஜியோகிராஃபி. இந்த NITயில் இந்த நடந்திருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது குறிப்பாக பேசப்படுகிற NIT நிர்வாகத்தினரிடம் நாம் கேட்க வேண்டிய கேள்விகள். பொதுவாக NITக்குள்ளே அவ்வளவு சாதாரணமாக வேற யாரும் நுழைஞ்சிட முடியாது. ஏன்னா எல்லாமே ப்ராப்பராக என்ட்ரி பண்ணி ப்ராப்பராக செக் பண்ணிட்டு தான் விடுவாங்க. அப்படிங்கிறப்ப இந்த சம்பவம் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு அறை இருந்திருக்கு, பெண்கள் தங்குகிற ஒரு அறை. அங்கே வந்து என்னென்னா வைஃபை எல்லா அறைகளுக்கும் கொடுக்கணும் அப்படின்னு கல்வி நிறுவனம் முடிவு பண்ணியிருக்கு. அந்த கல்வி நிறுவனம் முடிவு பண்ணிட்டு ஒரு வெளியால் ஒருத்தர்கிட்ட டெண்டர் கொடுக்குறாங்க. டெண்டர் கொடுத்து அவர் என்ன பண்ணுறாரு, அஃபிஷியலாக வந்து எல்லா ரூமுக்கும் வைஃபை வந்து ஃபிட் பண்ணுறாங்க. அந்த வைஃபை ஃபிட் பண்ண வந்து அதை செக் பண்ண வந்தவன் அந்த பெண்ணை வந்து ஒரு அரைகுறை ஆடையில் இருக்கிறப்ப அவங்களுக்குள்ள உரையாடல், அவ ஏதோ முயற்சி பண்ணியிருக்கிறா, அதுக்குள்ள நம்ம டீட்டெயிலாக போக வேண்டாம். இப்போ நமக்கு என்ன கேள்வி எழுது அப்படின்னா, இப்படி ஒரு பாதுகாக்கப்பட்ட, அதுலேயும் குறிப்பாக அங்கே படிக்கிறவர்கள் வெறும் இந்தியா மேலை நாடுகள்லேருந்தும் படிக்கிறவர்கள், குறிப்பாக இந்தியாவில் இருக்கிற பல்வேறு மாநிலங்களிலிருந்து படிக்கிறவர்கள், குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கிற ஒழுக்கத்தை நம்பி, தமிழகத்தில் இருக்கிற அந்த அறத்தை நம்பி இன்னைக்கு நிறைய மாணவர்கள் அதுக்குள்ள படிக்கிறாங்க. நமக்கு எழும்புற முதல் கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு NIT அப்படிங்கிற ஒரு பெரிய நிறுவனத்திற்கு எப்படி எந்த அனுமதியும் இல்லாமல், அவர்களுடைய பின்புலத்தை எந்த ஒரு விசாரணையும் இல்லாமல் எப்படி அந்த வைஃபை வந்து சரி செய்ய வந்தவர் எப்படி அனுமதிக்கப்பட்டார்? அந்த உரிமத்தை அதை யாருமே கண்காணிக்கலையா? அதுக்கு அந்த ஹாஸ்டலுடைய வார்டன் என்ன ரியாக்ட் பண்ணாரு? இந்த பொண்ணு வந்து எனக்கு இது மாதிரியான அத்துமீறல்கள்லாம் நடந்திருக்கு, குறிப்பாக அந்த பொண்ணும் தமிழகத்தை சார்ந்த பொண்ணு அப்படின்னு சொல்றப்ப நமக்கு கூடுதல் அச்சமும் ஒரு அரசீற்றமும் நமக்குள்ள எழ ஆரம்பிக்குது. குறிப்பாக தமிழகத்தை நம்பி பிற மாநிலங்களிலிருந்து வருகிற மாணவிகள் மாணவர்களுடைய எண்ணிக்கை அந்த NITல அதிகம். இப்படி ஒரு தமிழக மாணவிக்கே இந்த நிலைமை என்றால் மற்ற மாநில மாணவிகளுக்கு இல்லை மற்ற மாநில பேராசிரியர்களுக்கு என்ன நிலை ஏற்படும் அப்படிங்கிறது நம்ம இந்த NIT நிர்வாகத்தை பார்த்து நாம் கேட்கிற கேள்வியாக இருக்கும். குறிப்பாக வந்து இந்த NIT நிர்வாகம் எங்கே தோல்வி அடைந்தது அப்படின்னா, இந்த டெண்டர் விட்டு அந்த சரியான நபரை தேர்ந்தெடுப்பதில் NIT நிர்வாகம் தோற்றுவிட்டதா தெரியப்படுது. குறிப்பாக இந்த NIT உடைய நிர்வாகம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பலம் வாய்ந்த ஒரு நிர்வாகம். அந்த அட்டானமஸ் பாடியில இது மாதிரியான குற்றங்கள் முன்பே நடந்திருக்கா, இந்த குற்றம் தான் வெளியில வந்திருக்கா அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ள எழுது. அந்த பெண்ணின் தரப்பிலிருந்து பார்க்கிற போது ஒரு துணிச்சலான முடிவை எடுத்து அந்த நிர்வாகம் அதை வந்து அவங்க அப்பீல் பண்ணியிருக்காங்க. அந்த ஹாஸ்டல் வார்டன்ட் அப்பீல் பண்ணியிருக்காங்க, அப்போ அவங்க கண்டுக்கல. மேலே உள்ளவங்களுக்கு அப்பீல் பண்ணியிருக்காங்க, அப்பயும் அவங்க கண்டுக்கல. அப்ப ஒரு நிர்வாகம் வந்து பெண்களுடைய இந்த பாலியல் வன்முறைக்கு எந்த மாதிரி ரியாக்ட் பண்றாங்க, அது ஒரு சாதாரண நிகழ்வாய் கடந்து போற இந்த மனநிலையை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்? ஒருவேளை மேல் வர்க்க இல்லை மேலாதிக்க வர்க்கத்தால் பின்னப்பட்டிருக்கிற இது மாதிரியான கல்வி நிறுவனங்கள் பெண்ணை எப்படி பார்க்குது அப்படிங்கிறத ஒரு பெரிய விவாதத்திற்குள்ள நம்ம நடத்துதுன்னு தான் நம்ம இதுலேருந்து புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்கு. குறிப்பாக இந்த NIT நிகழ்வு அப்படிங்கிறது குறிப்பாக முன்பே நான் குறிப்பிட்ட மாதிரி ஒரு கல்கட்டா நிகழ்வு இப்போதான் நடக்குது.
ஒரு கேரளா சினிமாவின் மிகப்பெரிய அதிர்வு இப்பதான் நடந்திருக்கு, அதை ஒட்டி நடக்குது. ஒருவேளை இந்த சென்சேஷன்லாம் போயிட்டு இருக்கு அப்படின்னு கூட இந்த NIT நிர்வாகம் வந்து இதை கண்டுக்கல அப்படிங்கிறத நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு புரிஞ்சுக்கல. இந்த NIT நிர்வாகத்தினுடைய இந்த செயல்பாடு நமக்கெல்லாம் கேள்வியை எழுப்பி இருக்கிறது. இந்த ஹாஸ்டல் வார்டனுடைய செயல்பாடு, இப்ப மன்னிப்பு கேட்கிறல்ல, அந்த பொண்ணு உங்ககிட்ட வந்து சொன்ன உடனே ஒரு மன்னிப்போ இல்லை, மன்னிப்பு வந்து இதற்கு எப்படி ஒரு தீர்வாகும்? உன்னுடைய குறைபாடு தானே, இதற்கு என்ன தீர்வை இந்த NIT நிர்வாகம் தரப்போகிறது? அந்த NIT நிர்வாகத்தினுடைய தீர்வு, இந்த சீர்கேடு, ஒரு பெண்ணுக்கு எதிராக நடத்தப்பட்ட இந்த பாலியல் அத்துமீறலுக்கு இந்த NIT நிர்வாகம் என்ன பதிலை தரப்போகிறது? இந்த தமிழ் பெண்ணிற்கு நடைபெற்றிருக்கிற இந்த பாலியல் வன்முறைக்கு யார் பதில் சொல்ல போறா அப்படிங்கிற நிறைய கேள்விகள் இந்த இஷ்யூவை சுற்றி நமக்கு இருக்கிறது. குறிப்பாக அந்த ஹாஸ்டல் வார்டன், அங்கே அந்த ஒய்ஃபை வைக்க வந்த அந்த நிறுவனத்தினுடைய அதிகாரிகள், இந்த ஒய்ஃபை வேலைக்காக அமர்த்தப்பட்ட வேறு மாநிலத்தவர்கள், நம் மாநிலத்து இளைஞர்கள், இவர்களெல்லாம் எப்படி சூஸ் பண்றாங்க, இதற்கான வழிமுறைகளை NIT எப்படி வகுக்கணும், இனிவரும் காலங்களில் NIT எந்த மாதிரியான தன்னை தகவமைத்துக் கொள்ளணும், பெண்கள் விஷயத்தில் குறிப்பாக எப்படி நடக்கணும் அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் இந்த சம்பவம் நமக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பா இந்த இஷ்யூல நம்ம பார்த்துக்கிட்டோம்னா இந்த மாதிரியான அடுக்கடுக்கான கேள்விகள் வருது. இப்ப எஸ்பியோட இன்வெஸ்டிகேஷன் உள்ளார வந்திருக்காங்க. ஒரு நல்ல தீர்வை தமிழக அரசு தர வேண்டும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையோட நம்மெல்லாம் காத்திருக்கிறோம். ஒரு தமிழ் பெண்ணிற்கு இழைக்கப்பட்ட இந்த அநீதிக்கு கண்டிப்பா ஒரு தீர்வை நோக்கி நம்ம நகரணும். ஒரு தமிழ் சமூகமா நம்மளும் இந்த பெண்கள் மீதான நடத்தப்படுகிற இந்த பாலியல் வல்லுறவு, இந்த பாலியல் சீண்டலுக்கெல்லாம் எந்த மாதிரியான தீர்வை தர வேண்டும் என்று ஒரு சமூக விவாதமாக இதை மாற்றினால் ஒழிய இதற்கான தீர்வை நோக்கி நம்ம நகர முடியாது அப்படிங்கிற ஒரு பார்வை நமக்கு இதுலேருந்து கிடைக்கிது. இது வந்து ஒரு வருந்தத்தக்க ஒரு நிகழ்வு. இதை போன்ற நிகழ்வுகள் இனிமேல் தமிழகத்தில் நடக்காமல் இருக்க ஒரு சமூகமாக நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு முடிவை நோக்கி நம்ம நகரலாம்னு நினைக்கிறேன். இந்த வாய்ப்பிற்கும் இந்த நேரத்திற்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.